சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்குள் இந்த சாயப்பா நுழைந்த பொழுது அங்கிருந்து ஒரு துர்நாற்றம் வீசியது. இந்த துர்நாற்றம் உன்னுடைய சாயப்பாவினுடைய மனதிற்குள் மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் மற்றவர்கள் இல்லத்தை போல அல்ல உன்னுடைய இல்லம். உன்னுடைய இல்லம் தெய்வம் வந்து சர்வ சாதாரணமாக தங்கி செல்கின்ற ஒரு இடம். உன்னுடைய இல்லத்தில் தெய்வம் எப்பொழுதுமே நிறைவாக தங்கி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் என் குழந்தை கவனிக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்திருக்காமல், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ கவனிக்காமல் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற சில விஷயங்களை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டு உன் வீட்டில் தெய்வத்தின் ஆட்டத்தை நீ தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறாய் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை என்று உன் சாயப்பா இதனை உனக்கு சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை என்னவென்று உனக்கு உணர்த்திவிட வேண்டும் என்று தான் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு வேண்டியது எல்லாமுமே சரியாகவே கிடைக்க வேண்டிய நேரம், உனக்கு விரும்பியது எல்லாமே தெளிவாகவே கிடைக்க வேண்டிய நேரம். அப்படி இருக்கும் பொழுது இந்த சாயப்பாவினுடைய உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம். என் குழந்தை, நீ என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றிலும் கவனமாக இருந்துவிட்டால் அது போதும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு விட்டால் அது போதும். உன் அப்பாவினுடைய அன்பிற்கு ஈடு இணை எதுவும் உண்டா? உன் சாயப்பா பார்க்கத்தான் உனக்கு பயமுறுத்துவது போல தோன்றுவார். ஆனால் என்னை போல அன்பு கொண்டவர் ஒருவரை உன்னால் எங்கும் பார்த்துவிட முடியாது. நான் உன் மீது அந்த அளவிற்கு அன்பு கொண்டு தான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன் மீது அன்பு கொண்டு தான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்பு கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த அப்பாவினுடைய அன்பிற்கு என் குழந்தை கட்டுப்பட்டு எப்பொழுதும் நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற நன்மைகளையும் உனக்கு வருகின்ற தீமைகளையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. என்னானாலும் உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் உன் முன்னால் கொண்டு வந்து தரும் பொழுது என் குழந்தை எதையுமே நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான மாற்றங்களை எல்லாம் யோசித்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய எல்லா உண்மைகளும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா?
உனக்கு என்னவென்று சொல்லித்தரும் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே எல்லாவற்றிலும் என் குழந்தை கவனமாக இருந்து கொண்டு உனக்காக நான் வந்து தருகின்ற விஷயங்களை சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள நீ முன்வந்து நிற்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி ஒவ்வொரு நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் என்ன கொடுக்கிறது, உன்னை தேடி வந்த இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் என்ன தருகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் எதை கொடுத்தாலும், உனக்கென்று நான் எந்த விஷயத்தை நடத்தினாலும் அந்த விஷயத்தில் நின்று என் குழந்தை நீ உனக்கான வெற்றியை எப்பொழுதும் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்காக இத்தனை காலமும் நடந்த தீமைகளை பற்றி. ஏனென்றால் நன்மைகளைத்தான் வரவிடாமல் தடுத்து நிற்கின்றாயே. துர்நாற்றம் அங்கு வீசும்பொழுது தெய்வம் எப்படி உள்ளே வர முடியும்? அங்கே இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்திற்கு எதிராக நடக்கும்பொழுது தெய்வம் உள்ளே வர நிச்சயமாக அந்த இடத்திற்கு தெய்வத்திற்கு அனுமதி கிடைப்பதில்லை அல்லவா? இந்த நேரம் நான் சொல்வது போல ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லாமும் தெளிவாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரங்களும் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உனக்கு முடித்து வைக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்த வேண்டும். உன்னை தேடி வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது என்றாலும் அத்தனையிலும் இருந்து என் குழந்தை நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். உன் அப்பாவினுடைய அன்பு உனக்கு அப்படிப்பட்ட உண்மைகளையும் நம்பிக்கையையும் எப்பொழுதுமே எடுத்துச் சொல்லும் பொழுது என் குழந்தை நீ எதையுமே நினைத்து வருந்தக்கூடாது. எந்த விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே என்னவென்றும் ஏதுவென்றும் எடுத்துச் சொல்கிறதோ அதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சாயப்பா முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தும் பொழுது, முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெளிவான புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். சரியில்லை, நடக்கவில்லை, இனி நடக்காது, உனக்கு நம்பிக்கை பிறக்காது என்பது போன்று எல்லாம் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. நான் இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமான வெற்றியை நிறைவாக தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள கலங்காதே. அதாவது எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நிலையில் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்குள் வந்தது மட்டுமல்ல, எத்தனையோ தெய்வங்கள் உன்னுடைய வீட்டிற்குள் வர நினைத்ததும் அது முடியாமல் போயிருக்கின்றது. எத்தனையோ தெய்வங்கள் உன் வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்தும் அது அங்கு முடியாமல் போயிருக்கின்றது. அதனால் என் குழந்தை எல்லா விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ கண்டுபிடிக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் இருக்கின்ற சூழ்நிலைகளை என்னவென்று என் குழந்தை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நான் வரும்பொழுது, உன்னோடு எதையும் நான் எடுத்து தரும் பொழுது, உன் வீட்டில் இருக்கின்ற இந்த தீமைகளை எல்லாம் நீ விரட்டி அடித்திருக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற இந்த கஷ்டங்களை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ வெளிப்படுத்தி இருக்க வேண்டும்.
இந்த கஷ்டங்களை எல்லாம் தெய்வத்தின் முன்னால் என்னவென்று சொல்லி என் குழந்தை நீ வெளிப்படுத்தும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் இருந்தும் நல்லது நிச்சயமாக நடக்கும். எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நம்பிக்கையும் உறுதியாக கொடுத்திருக்கும். உன்னோடு நான் எந்த நேரத்திலும் உடன் வருகின்ற இந்த காலம் இனி உனக்கென்று நான் கொடுக்கின்ற அத்தனை நம்பிக்கையிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனை வெற்றிகளையும் உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் இந்த நிலையும் இந்த மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணரக்கூடிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டதல்லவா? உன்னை தொடர்கின்ற நேரங்கள் உனக்கு என்னானாலும் மிகப்பெரிய வேதனைகளை மிகப்பெரிய சந்தர்ப்பங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். எப்பொழுது என்ன நடந்திருந்தாலும், எப்பொழுதும் எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையை மாற்றி இருந்தாலும் அத்தனையிலும் என் குழந்தை நீ தெளிவு பெற வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பாவினுடைய அன்பு பற்றி இருந்தாலும் அதை அத்தனையிலும் என் குழந்தை நீ தெளிவு பெற வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தருவது போல உன் வீட்டிலும் பல மாற்றங்களை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னுடைய வீட்டிலும் பல அதிசயங்கள் நடத்தி கொண்டு தான் உன்னுடைய இருக்கின்றது. உன்னுடைய வீட்டிலும் பல அதிசயங்களை நடத்தி கொண்டு தான் இருக்கின்றது. நடந்து முடிந்தது உனக்கு நம்பிக்கையோடு வந்து சேர்ந்தது என்று சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு கொடுத்திட்ட எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக பெற்று கொண்டிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை எந்த ஒரு கஷ்டங்களிலும் எந்த ஒரு துன்பங்களிலும் என் குழந்தை நீ உடைந்து விடக்கூடாது. எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். எத்தனையோ முறை இந்த சாயப்பா உன் வீட்டிற்குள் வந்து உனக்கான நல்லாசிகளை வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றேன். ஆனால் ஒரு பொழுதும் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் அப்பா அதை செய்யாதே இதை செய்யாதே என்று சொன்னதே கிடையாது. ஏனென்றால் தெரிந்த சில நேரங்களில் நடக்கும், சில நேரங்களில் உனக்கு தெரியாமல் கூட நடக்கலாம் அல்லவா? அதனால் எதையுமே நான் சொல்லும்படி சொல்வேன். நீ உணர்ந்துவிட்டால் நல்லது, இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு நான் அப்படியே கடந்து சென்று விடுவேன். ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய புரிதலை நிச்சயமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உனக்கு என்னவென்று உணர்த்துகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு வேண்டியபடி வேண்டிய விஷயங்களை அத்தனையும் கவனமாக நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். என் குழந்தை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நன்மை என்னவோ அது என் குழந்தையின் வாழ்க்கையை என்றுமே நல்வழிப்படுத்தும். நல்லது எதுவோ அதை என்றுமே என் குழந்தை சரியாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். இனிமேலும் எதற்குமே என் குழந்தை நீ மனம் கலங்கி நிற்காதே. எதற்குமே என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்காதே. நான் சொல்ல வந்த விஷயம் உனக்கு தெரியும் பொழுது நிச்சயமாக எந்த இடத்திலும் என் குழந்தை நீ கலங்காமல் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நீ பெற்றுக்கொண்டு செல்வாய் என்பதுதான் உண்மை. உனக்கு அப்படி என்ன நடக்கப் போகிறது, என்ன கிடைக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இந்த சாயப்பா நான் உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உன் வீட்டில் துர்நாற்றம் வீசுவதற்கு இரண்டு காரணம் இருக்கிறது. ஒன்று, தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் யாரோ உன்னுடைய வீட்டிற்குள் அடிக்கடி வந்து செல்கிறார்கள். இன்னொன்று, உன்னுடைய வீட்டில் அழுகிப்போன மலர்களும் காய்ந்த மலர்களும் பூஜை அறையில் இருப்பதும். இப்படி இந்த இரண்டு விஷயங்களும் உன்னுடைய வீட்டில் இருந்தால் மட்டும்தான் அங்கிருந்து துர்நாற்றம் வீசும். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் யார் வருகிறார்கள், யார் சொல்கிறார்கள், யார் செல்கிறார்கள் என்பதனை இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு புரிய முடியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நிச்சயமாக இது என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னுடைய வீட்டில் இதுவெல்லாம் சரியாகவே நடக்கும். உன்னுடைய வீட்டில் இது நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். உன் வீட்டில் இருக்கிறது என்றால், அது நம்பிக்கையை தருகிறது என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த நம்பிக்கையானது உனக்கு இத்தனை நாளும் கொடுத்த தீமைகளிலிருந்து விடை பெறுவதற்கான வழி கிடைத்துவிட்டது என்ற நம்பிக்கை. அப்படியானால் இந்த தீமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வேரறுத்து உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை நீ உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் இந்த சாயப்பா ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு தரக்கூடிய நன்மைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்கிறாய் அல்லவா? அப்படியானால் இனி எதற்குமே நீ கலங்காமல், எந்த கஷ்டங்களை எண்ணியும் நீ வருந்தாமல் உனக்கு ஒவ்வொன்றும் சரியாக நடக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிறைவாக நடக்கும். அத்தனையிலும் உனக்கு வெற்றி என்பது முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வெற்றியின் பாதையில் பயணிக்கின்ற என் குழந்தை, இனி உனக்கான நேரங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.